ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு கடகலக்ன அன்பர்களுக்கு குருவினுடைய சாரமாற்றத்திற்கான பதிவு. வக்கரகதியில் செல்லக்கூடிய குரு ரிஷபராசியில் மிருகசிரீஷ் நட்சத்திரத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரத்துக்கு நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி மாறுகிறார். ரோகிணி நாலாம் பாதத்துக்கு மாறுகிறார். இந்த நாலாம் பாதத்தில் வந்து டிசம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கார். அதுக்கப்புறம் ரோகிணி மூணாம் பாதத்துக்கு வக்கரகதியில் போகிறார். இப்போ இந்த ரெண்டு பாதத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம அதை பலன்கள் பார்ப்போம். டிசம்பர் நாலு வரைக்கும் உள்ள பலன்கள். நம்ம கடகத்துக்கு குரு வந்து மிக மிக யோக கிரகம்தான். ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி. பூர்வீகம், தந்தை வர்க்கம், நம்முடைய ஆன்மீக பழக்க வழக்கம், ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட்ஸ், குலதெய்வம், வெளிநாடு சார்ந்த விஷயம், மேல் கல்வி, உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி மற்றும் ஒரு ஒரு கௌரவமான விஷயங்கள். ஒரு ஒரு நோட்டட் பர்சனாக நம்ம டெவலப் ஆகணும்னா குருவனுடைய பொசிஷன் நல்லாயிருக்கணும். இப்போ இயற்கையிலேயே கடகலக்னக்காரர்களுக்கு அந்த ஒன்பதாம் இடமாக குரு வர்றதுனால என்ன அப்படின்னா, அந்த பழக்க வழக்கங்கள், பெரிய மனிதர்களோட தொடர்புகள், ஒரு நல்ல அறம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுறது, இதெல்லாம் இருக்கும். ஆனால் நட்சத்திர ரீதியாக குருவை பார்த்தீங்கன்னா கடகலக்னத்திற்கு ஒரு பாதம்தான் கடகலக்னத்தில் இருக்குது, புனர்பூச நாலாம் பாதம் மட்டும். ஆனால் மற்ற மூணு பாதங்கள் நம்ம லக்னத்திற்கு நாலாம் இடமான துளாராசியிலும், எட்டாம் இடமான கும்பராசியிலும், பன்னெண்டாம் இடமான மிதுன ராசியிலும் தான் இருக்குது. அப்போ இந்த இது நட்சத்திர ரீதியான குருவினுடைய ஆற்றல் அப்படிங்கிறது வந்து நாலு எட்டு பன்னெண்டில் வந்து நல்லா இல்லை. அந்த மாதிரி நம்ம ஜனன ஜாதகத்தில் தொடர்பு வச்சுருந்ததுன்னா ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டுக்கு, ஒரு நல்ல மனிதர்கள், நல்ல சுபாவத்துக்கெல்லாம் இழுக்கு ஏற்பட்டுரும். குரு வந்து கெட்டு போயிட்டாருன்னு அர்த்தம். ஸோ அதெல்லாம் நம்ம ஜனன ஜாதகத்தை வச்சு பார்க்க வேண்டிய விஷயங்கள். இப்போ இந்த பெயர்ச்சியில் வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, லாபஸ்தானத்தில் தான் குரு இருக்கார். ஆனால் சந்திரனுடைய ஸ்டாருக்கு வரும்போது நம்ம லக்னாதிபதி சந்திரனுங்கிறதுனால நம்முடைய உணர்வுகளை வந்து சாதகமாக்கி பயன்படுத்துவார். நமக்கு திருப்தியை கொடுக்குற அளவில் அந்த குருவினுடைய செயல்பாடுகள் இருக்கும். ஒரு மதிப்பு, கௌரவம், அந்தஸ்து, கணவன் மனைவி உறவு, குடும்ப நலம், குழந்தைகள் நலம், இது சார்ந்த நன்மைகளையும், படிப்பு சார்ந்த நன்மைகளையும், அறிவு சார்ந்த வளர்ச்சிகளையும், இறைநலம் சார்ந்த நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய வகையில் வேலை செய்வார். இது வந்து ஃபஸ்ட் ஆஃப், அதாவது டிசம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் அந்த நாலாம் பாதம், ரோகிணி நாலாம் பாதத்தில் போகிறவர் இந்த செயல்பாட்டுக்கு நன்மைகளை கொடுப்பார்.
இது வந்து நம்ம ஜனன ஜாதகத்தின்படி நம்மளுக்கு குரு திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சுமமோ, அதே மாதிரி சந்திரனுடைய திசா புத்தி அந்தர சூட்சுமமோ நடக்கும்போது இது நன்மைகளாக நடக்கும். இப்போ இந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் குருவனுடைய வலிமை இருக்கும் பொழுது தொழிலுக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னு கேட்டால் அது கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இப்போ நமக்கு உற்பத்தி தொழில் உற்பத்தி செய்து அப்படிங்கிறது வந்து நமக்கு நாலாம் இடம் சம்மந்தப்பட்டது. அதனால் இப்போ பதினொன்றாம் இடத்துல இருக்கிற குரு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வேலை செய்யும். ஏன்னா நாலாம் இடத்துக்கு அவர் அகெயின்ஸ்டாக வேலை பார்க்குறதுனால. அதனால் உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ரேஞ்சுக்கு நன்மைகளை செய்வார். ஆனால் கம்யூனிகேஷனில் இருக்கவங்களோ, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு, ஒரு கலைத்தொழில் மற்றும் கமிஷன் வகை தொழில், கன்சல்டிங் பிஸ்னஸ்ஸு, ஃபைனான்ஸு இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் நன்மைகளை செய்யும். அதாவது பேசி சம்பாதிக்கிறது இது சார்ந்த வகையில் இருக்கவங்களுக்கு, குழந்தைகள் நல அமைப்பில் இருக்கிறவங்க, கவர்மெண்ட்டில் பேங்கிங் செக்டரில் இருக்கவங்க, இதெல்லாம் வந்து மூளை உழைப்பு. அப்போ ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கலாம், சிறப்பாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகள், திருமண வரன் பார்க்குறது இதுக்கும் சாதகமாக இருக்குது. குழந்தை பிறப்பு இதுக்கெல்லாம் தெய்வ அனுகிரகம் சிறப்பாக இருக்குது. அம்பாள் வழிபாடு, குருவினுடைய வழிபாடுகள், அதாவது மகான்கள், ஞானிகள், சித்தர்கள் இவர்களுடைய தரிசனங்கள் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். குரு அப்படின்னாலே புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூணு நட்சத்திரம்தான். இப்போ சந்திரன் நமக்கு வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிற நட்சத்திரம் பதினொன்றாம் இடம், அதே மாதிரி ஏழாம் இடம், அதே மாதிரி மூணாம் இடம். இந்த மூணு இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்குது. அப்போ இந்த குரு வந்து இந்த சந்திரனுடைய வழியாக இந்த பாவங்களுக்கு ஒரு சிறப்பு சேர்க்கிறார். ஒரு இடம் மாறுறது, கம்யூனிகேஷன், இளைய சகோதர சகோதரி வகை, ஒரு டாக்குமெண்ட் அக்ரிமெண்ட் போடுறது, இது சம்மந்தப்பட்ட நன்மைகளை கொடுக்குறார். ஒரு ஒரு ஏஜென்சி மாதிரி செயல்படுறவங்க, ஆடு விளம்பரத்துறையில் இருக்கவங்க, கலைத்துறையில் இருக்கவங்க, ஐடி துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் சிறப்பு கொடுக்குறார். திருமண வரன் பார்க்குறது, புது முயற்சிகள் இருக்கிறது, கணவன் மனைவி உறவுக்குள்ளே பிணக்கில்லாமல் இருக்கிறது, நல்ல முறையாக உறவுகளை வளர்த்துக்கிறதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறார். அதே மாதிரி தான் மூத்த சகோதரி சகோதரி வகை, நண்பர்கள் வகை, சமூகம் சார்ந்த ட்ரஸ்ட்டு சார்ந்த சில ஈடுபாடுகள், பொதுநல சேவைகள், இது மாதிரி ஒரு தீர்த்த யாத்திரை போகிறது, இது மாதிரியான ஒரு உற்சவம் சார்ந்த கோவில் ஆன்மீகம் சார்ந்த அனைத்து விதமான ஒரு செயல்பாடுகளுக்கும் நன்மைகளை கொடுக்குறார். இப்போ அடுத்து நாலாம் பாதத்திலிருந்து மூணாம் பாதத்துக்கு மாறுறது வந்து டிசம்பர் இருபத்தி நாலுக்கு மாறுறாரு. பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் அந்த ரோகிணி மூணாம் பாதத்தில் இருக்கும்போது அதனுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் தொழிலுக்கு நல்லாயிருக்கும். உற்பத்தி சார்ந்த தொழில் செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இப்போ வந்து குரு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே ஒரு மரம் சம்மந்தப்பட்டது, ஆன்மீக பூஜா ஸ்டோரெல்லாம் இருக்கு இல்லையா, ஆன்மீக சார்ந்த பொருட்கள், ஒட்டுமொத்தமான பணம் சம்பாதிக்கிறது, ஃபைனான்ஸு, இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள், சட்டத்துறையில் நம்ம ஒரு இது பண்ணுறது, ஈடுபடுறது, சட்டத்துறை சார்ந்த பதவிகளில் வைக்கிறது, அதே மாதிரி பேங்கிங்கில் டெவலப் ஆகிறது, பொருளாதாரம் சார்ந்து, மார்க்கெட்டிங் சார்ந்து, வெளிநாடு தொடர்பு சார்ந்து மார்க்கெட்டிங்கில் இயங்கிறது, பாடம் நடத்துறது. குருனாலே மெயினாக வந்து ஒரு பெரிய பெரிய கல்விகளை வந்து நம்ம சொல்லி கொடுக்கறது, அந்த விஷயத்தில் இவர் நன்மை செய்வார். அப்போ இதெல்லாமே உற்பத்தி சார்ந்த தொழிலாக இருந்தாலும் மூளை உழைப்பு சார்ந்த தொழிலாக இருந்தாலும் இது நல்லாயிருக்கும் செகண்ட் ஹாஃப். அந்த வகையில் ரோகிணி மூணாம் பாதத்தில் போகிறவர் வந்து சிறப்பை கொடுக்குறாரு. ஆனால் இப்போ என்னென்னா பிரயாணங்கள் இருக்கும், கொஞ்சம் அலைச்சலாக இருக்கும். அப்போ அது சார்ந்து ஒரு இடம் விட்டு இடம் போகிறது, அந்த மாதிரி வெளிநாட்டு வேலை கிடைச்சி போகிறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். அப்போ இந்த குருவினுடைய இந்த சார மாற்றத்தை நம்ம பகுதி பகுதியாக பார்க்கலாம்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு இந்த பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டப்படி ஒரு கேள்விக்கு கரெக்டாக பதில் கிடைக்கணும்னா இந்த மெத்தடில் நம்ம அதை தெரிஞ்சு பயன்படுத்தலாம்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.